பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய விசுவாசத்தில் பலப்படுத்த விரும்புகிறார். 118வது சங்கீதம் 17வது வசனத்தை பாருங்கள். நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். அற்புதமான ஒரு விசுவாச அறிக்கையை நம்ம வாசித்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்பதாக. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் சாத்தானை முற்றிலுமாக அவர் வெற்றி சிறந்தார். அந்த வெற்றியை நம்முடைய கரத்தில் அவர் கொடுத்திருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களோடு கூடவே இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆகையினால்தான் நம்ம தைரியம் கொண்டு இப்படிப்பட்ட விசுவாசத்தை அறிக்கை செய்கிறவர்களாக நம்ம இருக்கிறோம். இன்றைக்கு அநேகர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி செயல்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது சூழ்நிலைகளினாலே நீங்கள் பலமாக நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதியில கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக மகத்தான ஒரு சக்தியை கொடுத்திருக்கிறார். அது என்னக்கா, விசுவாசத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய அந்த ஒரு வல்லமை. அந்த விசுவாசத்தை நம்முடைய வாயின் அறிக்கையில வெளிப்படுத்தும்படிக்காக ஒரு கிருபையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். நீதிமொழிகள் 18:21 நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்பதாக. அதாவது நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையின் மூலியமாக மரணத்துக்கு ஏதுவான காரியத்தை உண்டு பண்ணிவிட முடியும், அல்லது ஜீவனுக்கு ஏதுவான காரியத்தை உண்டு பண்ண முடியும். நீங்கள் மரணத்துக்கு ஏதுவான காரியத்தில் பிரியமாக இருப்பீங்கன்னு சொன்னாக்கா மரணத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசி அந்த மரணத்தை புசிக்க அது பண்ணிவிடும். நீங்கள் ஜீவனின் மேலே நீங்கள் பிரியமாக இருப்பீங்கன்னு சொன்னாக்கா ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசி அந்த ஜீவனை புசிக்கிறவர்களாக ஆகிவிடுவீர்கள். அந்த ஜீவனுக்குரிய காரியங்களை பிறப்பிக்கிறது தான் தேவனுடைய வார்த்தையும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களும். அதை நம்முடைய இருதயத்தில் நிரப்பி விசுவாசித்து அதை அறிக்கை செய்யும் பொழுது ஜீவனில் பிரியமாக இருக்கிறீங்க, ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வீர்கள் என்பதாக. நேரடியான ஒரு வாக்குத்தத்தங்களாக இல்லாமல் இருந்தாலும் தேவன் மேலே நம்பிக்கை வைத்து தேவனுடைய வல்லமையின் மேலே விசுவாசம் வைத்து நீங்கள் தைரியமாக விசுவாசத்தை அறிக்கை செய்யும் பொழுது அது ஜீவனை புசிக்கும்படிக்காக நமக்கு செய்துவிடும். அநேகர் அந்த ஒரு தோல்வியான நேரத்தில், நெருக்கடியான நேரத்தில், அல்லது ஒரு வியாதியின் படுக்கையில் டாக்டர்கள் கைவிட்டு விடுகிற அந்த சூழ்நிலைகளில், அல்லது வாழ்க்கையில் இனி எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் வந்துவிடும் பொழுது ஒரு தோல்வியான, அவிசுவாசமான அல்லது எதிர்மறையான நெகட்டிவான வார்த்தைகளை பேசி விடுகிறார்கள். நான் ஏன் தான் பிறந்தனோ, அல்லது இந்த வியாதியில் நான் மரித்து தான் நான் போய்விடுவேன், அல்லது இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு நம்பிக்கையும் இல்லை, இந்த வாழ்க்கை முடிந்து விட்டதுன்னு சொல்லிட்டு தவறான தீர்மானங்களை எடுக்கிறவர்களாக ஆகி விடுவார்கள். ஆனால் ஒரு காரியத்தை அறிஞ்சு கொள்ள வேண்டும், சத்துரு தான் அப்படிப்பட்ட வார்த்தைகளை எண்ணங்களில் விதைத்து அப்படியாக பேச பண்ணி விடுகிறான்.
எலியா தீர்க்கதரிசியை குறித்து பழைய ஏற்பாட்டு புஸ்தகங்களை நம்ம வாசிக்கிறோம். தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்டவர். கர்மேல் பர்வதத்தில் ஜெபித்து அக்கினியை இறங்கி வர பண்ணினவர். அன்றைய நாளில் தேவனுக்கு விரோதமான பொய் தீர்க்கதரிசிகள், கள்ள தீர்க்கதரிசிகளை 400-450 பேரை வெட்டினவர். ஆனால் அந்த தேசத்து ராணி ஜெசபேல் அவரை மரணத்துக்கு ஏதுவாக பயம் முறித்தின பொழுது அவர் சோர்ந்து போய் மரண பயத்தினால வனாந்தர பகுதிகளில் அவர் ஓடி போனார். அப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு சூறை செடியின் கீழே இருந்து கொண்டு 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 4வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி துக்கத்தில் ஒரு துயரமான மரணத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை அவர் பேசிவிட்டார். ஆனால் தேவன் நம்முடைய துயரமான வார்த்தைகள், நெகட்டிவான வார்த்தைகள், அவிசுவாசமான வார்த்தைகள், எதிர்மறையான வார்த்தைகளில் பிரியப்படுகிற தேவன் கிடையாது. காரணம், இந்த எலியாவை கொண்டு இன்னும் கர்த்தர் செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகம் இருந்தது. அநேக தீர்க்கதரிசிகளை அவர் அபிஷேகம் பண்ண வேண்டும், ராஜாக்களை அபிஷேகம் பண்ண வேண்டும். அவர் ஓட வேண்டிய பிரயாணம் இன்னும் தூரமாக இருந்தது. அதனால் தேவன் அன்றைக்கு அவரை பலப்படுத்தி மறுபடியும் அந்த சோர்விலிருந்து எழுப்பினார். இன்றைக்கு நம்மையும் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை பலப்படுத்தி கொண்டு இருக்கிறார். ஆகையினால தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையின் மேலே இருக்கிற விசுவாசம், தேவனுடைய வல்லமையின் மேலே இருக்கிற விசுவாசம், எந்த சூழ்நிலைகளிலையும் அவர் செயல்பட்டு அதை ஆசீர்வாதமாக மாற்ற முடியும் என்கிற அவருடைய வல்லமையின் மேலே இருக்கிற அந்த விசுவாசத்தினால எப்பொழுதும் நம்பிக்கையான வார்த்தைகள், விசுவாசத்தை அறிக்கை பண்ணக்கூடிய வார்த்தைகளை நம்ம பேச வேண்டும் என்று சொல்லிட்டு தான் தேவன் விரும்புகிறார். நீங்கள் மரணத்துக்கு ஏதுவான ஒரு படுக்கையில் இருந்து கொண்டு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருந்தாலும், அல்லது மனுஷருடைய பயமுறுத்தல்களினால, அல்லது பொருளாதாரத்தினுடைய நெருக்கடியில் வாழ்க்கையினுடைய விளிம்புக்கே நாங்கள் வந்துவிட்டோம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கூட, அல்லது ஒரு வியாதியினால் டாக்டர்கள் கைவிடப்பட்டு இனிமேல் மருந்து மாத்திரைகள் எந்த விதத்திலையும் உதவியாக இருக்காது என்று சொல்லிவிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளில் கூட தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் சொல்லணும், நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை நான் அறிவிப்பேன். நீங்கள் இன்னும் ஓட வேண்டிய அநேக காரியங்கள் இருக்கிறது. நீங்கள் கர்த்தருக்காக செய்ய வேண்டிய அரிய பெரிய காரியங்கள் இருக்கிறது. அவர் உங்களுக்கு செய்த அற்புதங்களை நீங்கள் அறிவிக்க வேண்டும். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் செய்திருக்கிற நன்மைகளை அநேகருக்கு நீங்கள் அறிவித்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அவருடைய அன்பை சுவிசேஷமாக அநேகருக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது. இதை எல்லாவற்றையும் சாட்சியாக நீங்கள் அறிவிக்க வேண்டும். ஆகையினால் நீங்கள் சொல்லுங்கள், நான் சாகாமல் நான் பிழைத்திருப்பேன். எதற்காக அப்படி சொல்லி சொன்னாக்கா, கர்த்தருடைய செய்கைகளை நான் விவரிப்பேன், ஜனங்களுக்கு அதை நான் சுவிசேஷமாக அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியாக வைராக்கியத்தோடு, கர்த்தர் மேலே இருக்கிற ஒரு வைராக்கியத்தோடு அதை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்குள்ளார இருந்து தேவனுடைய ஆவியானவர் அந்த பலத்தை நமக்குள்ளாக உண்டு பண்ணி விடுவார். தேவனுடைய பிள்ளைகளும் ஒரு நாள் சரீரத்தில் மரிக்க தான் போகிறோம். ஆனால் இந்த வியாதியினால் நான் மரிக்க மாட்டேன், அல்லது டாக்டர்கள் கை விட்டுட்டார்களே என்கிறதுனால நான் மரித்து போய்விட மாட்டேன், அல்லது இந்த மனுஷர்களுடைய துன்மார்க்க செயல்களினால் நான் எனக்கு சேதம் வந்து விடாது, அல்லது இந்த சந்தித்த தோல்வி, சந்தித்த இழப்பு, சந்தித்த நஷ்டம் அதனால என்னுடைய வாழ்க்கை முடிந்து போய்விடாது.
மாறாக கர்த்தர் குறித்திருக்கிற அந்த நாளில் அவர் என்னை எடுத்துக்கொள்வார். அவர் என்னை இந்த பூமியில் என்னை கொண்டு செய்ய சித்தமாக இருக்கிற எல்லா காரியங்களையும் செய்து முடித்து விட்ட பிறகுதான் அவர் என்னை இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்வார். அதுக்கு முன்பாக ஒரு நாளைக்கு முன்னாடி கூட அவர் உங்களை இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டார். அதே சமயத்தில் கர்த்தருக்கு சித்தம் இல்லாமல் இந்த பூமியில் ஒரு நாள் கூட நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இதோ உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் கடந்து போய் கொண்டு இருந்தாலும், எந்த நெருக்கடியின் மத்தியில் அல்லது மரணத்துக்கு ஏதுவான வியாதியின் படுக்கையில் இருந்தாலும் கூட, நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன் என்று சொல்லி கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் மேலே, கர்த்தருடைய வல்லமையின் மேலே, அவருடைய வசனத்தின் மேலே விசுவாசம் உள்ளவர்களாக, தைரியமாக அறிக்கை செய்கிறவர்களாக ஒவ்வொருவரும் நீர் பலப்படுத்துவீராக. அவிசுவாசமான, தோல்வியான, அவநம்பிக்கை ஊட்டக்கூடிய வார்த்தைகளை பேசிவிடாதபடிக்கு ஒவ்வொருவரும் இந்த நாளில் நீர் பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.